தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தை பின்பற்றி அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து பாஜக அரசை தோற்கடிக்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி தெரிவித்துள்ளார். மத்திய சென்னை மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனுக்கு ஆதரவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சென்னையில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், சுதந்திர இந்தியாவில் அதிக ஊழல் செய்த கட்சி பாஜக தான். தேர்தல் பத்திரங்கள் மூலம் கோடிக்கணக்கான பணத்தை அக்கட்சி பெற்றுள்ளது. இந்தியாவில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் ஒரு பைசா கூட பெறாத கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிதான். சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகள் மூலம் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சலுகைகள் அளித்தும், கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மருந்து கம்பெனிகளை மிரட்டியும் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை திரட்டியுள்ளது. இந்த ஊழலை சட்டப்பூர்வமாக பாஜக செய்துள்ளது. நாட்டின் மதசார்பற்ற தன்மை, கூட்டாட்சி, சமூக நீதி, இறையாண்மை என ஒவ்வொரு தூணாக பாஜக சாய்த்து வருகிறது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தை தேர்தல் நேரத்தில் கொண்டு வந்து மக்களிடத்தில் கலவரத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்த பாஜக முயல்கிறது. நாட்டின் ஒருமைப்பாட்டை குலைக்கும் செயலை தட்டி கேட்டால் அவர்களை தேச விரோதிகளாக சித்தரிக்கிறார்கள். பாஜக ஆளும் மாநிலங்களையும் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களையும் சமமாக நடத்தாமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகின்றனர். இந்தியா முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பாஜக மனுநீதி குறித்து பேசி மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறது. அதை தடுக்க 2019 மக்களவைத் தேர்தலை போல இந்த தேர்தலிலும் தமிழகத்தில் ஒரு இடத்தில் கூட பாஜக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறக்கூடாது. தமிழகத்தை பின்பற்றி அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து பாஜக அரசை தோற்கடிக்க வேண்டும் என சீதாராம் யெச்சூரி தனது நற்பாசையை தெரிவித்தார்.